Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பெண்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சமையல் அறை மற்றும் வீட்டு குறிப்புகள் சிலவற்றை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன இன்ட்ரோ பார்த்துடலாம். Work from home, வீட்டில் இருந்தே பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். 18 வயது நிரம்பியவர்கள், college students, house wife, retired person எல்லாருமே இந்த ஜாபுக்காக விண்ணப்பிக்கலாம். உங்கள் கையில் ஒரே ஒரு மொபைல் ஃபோன் இருந்தால் மட்டுமே போதுமானது. இந்த ஜாபுக்காக ஸ்பெஷல் எஜுகேஷனல் தேவையில்லை, no investment, government approved certified job. So interest இருக்க பர்சன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மோர் குழம்பு செய்யும் போது ஒரே ஒரு மஞ்சள் வாழைப்பழத்தை மேஷ் பண்ணிட்டு மோர் குழம்புடன் சேர்த்து செய்தால் மோர் குழம்பு கூடுதல் சுவையாக இருக்கும். அடை மாவுடன் சிறிதளவு சேமியாவை ஊற வைத்து அதன் பிறகு அடை செய்தால் அடை சுவையாக இருக்கும். மிளகாய் பொடியுடன் எண்ணெய்க்கு பதில் தயிர் குழைத்து இட்லி தோசையுடன் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அதன் சுவையே தனியாக இருக்கும். புளி இல்லாமல் வெறும் தக்காளி வைத்து ரசம் வைக்கும் போது ரசத்தை இறக்கும் போது அரை மூடி எலுமிச்சை சாறு சேர்த்து இறக்கினால் ரசம் சுவையாக இருக்கும். கிழங்கு வகைகளை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, காற்று திறந்து வைத்தால் தான் கெட்டு போகாமல் இருக்கும். எல்லா அசைவ சமையலுக்கும் குருமாக்களுக்கும் இஞ்சி பூண்டு விழுது அவசியம். பூண்டு 100 கிராம், இஞ்சி அரை கிலோ போட்டு அரைத்து வைத்துக் கொள்ளலாம். அரைத்து வைத்ததும் அதனுடன் சிறிதளவு உப்புத்தூள் சேர்த்து வைக்க வேண்டும். பருப்பு வேக வைக்கும் போது ஒரே ஒரு காய்ந்த மிளகாயை கிள்ளி போட்டு வேக வைத்தால் பருப்பு சீக்கிரமாக வெந்துவிடும். தோல் சீவிய இஞ்சி துண்டை போட்டு உரை ஊற்றி வைக்கும் போது தயிர் அதிக அளவு புளிக்காமல் அளவான பதத்தில் இருக்கும். காஃபி டிகாஷன் போடுவதற்கு முன்பு சுடு தண்ணீரில் டிகாஷன் போடும் பாத்திரத்தை சிறிது நேரம் வைத்துவிட்டு அதன் பிறகு டிகாஷன் போட்டால் காஃபி தூள் சீக்கிரமாக இறங்கிவிடும். கொத்தமல்லி சட்னி அரைக்கும் போது புளிக்கு பதிலாக எலுமிச்சை சாறு விட்டு அரைத்தால் பச்சை நிறம் மாறாமலும் கூடுதல் சுவையாகவும் இருக்கும். கீரையை வேக வைக்கும் போது சிறிதளவு வெண்ணெய் சேர்த்து வேக வைத்தால் பச்சை நிறம் மாறாமல் ருசியாகவும் இருக்கும். ரசம் கொதிக்கும் போது 4 அல்லது 5 புதினா இலைகளை போட்டு கொதிக்க விட்டு இறக்கினால் வாசனை தூக்கலாக இருக்கும். சாம்பார் குழம்பு வகைகளை தட்டு போட்டு மூடி வைத்தால் சூட்டில் ஆவி தண்ணீர் பட்டு நீர்த்துவிடும். எனவே ஒரு கரண்டியை போட்டு மூடவும். துவரம் பருப்பு துவையல் செய்யும் போது சிறிதளவு கொல்லும் சேர்த்து அரைத்தால் மணமும் சுவையும் கூடுதலாக இருக்கும். பலகாரம் சுட்ட எண்ணெயில் வாழைக்காய் வறுவல் செய்தால் டேஸ்ட் பிரமாதமாக இருக்கும். மோரில் ஊற வைத்த வாழைப்பூவை சிறிது நெய் விட்டு வதக்கி துவையல் செய்தால் வித்தியாசமான சுவையில் சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் கலந்து இனிப்பு அப்பம் செய்தால் ஸ்பாஞ்ச் போல மிருதுவாக இருக்கும். கிழங்குகளை வேக வைக்கும் போது அரிசி கழுவிய தண்ணீரை பயன்படுத்தினால் சீக்கிரமாக வெந்துவிடும். ஆம்லெட் செய்யும் போது ஒரு ஸ்பூன் மைதா கலந்து செய்தால் பெரியதாகவும் உப்பியும் வரும். கத்தரிக்காய் வேக வைக்கும் போது அதனுடன் ஒரு ஸ்பூன் தயிர் கலந்து வேக வைத்தால் கத்தரிக்காய் நிறம் மாறாமல் இருக்கும். முருங்கை இலைகளை உருவிய பிறகு அதன் காம்புகளை நசுக்கி போட்டு மிளகு ரசம் வைத்து சாப்பிட்டால் உடல் கை கால் அசதி நீங்கும். சோர்வை போக்கக்கூடிய தவசி கீரையை சாம்பாரில் சேர்க்க சுவை கூடும். இரும்பு சத்து, வைட்டமின்கள் அதிகம் உள்ள இந்த கீரையை சாப்பிட்டால் உடல் புத்துணர்வு பெறுவதோடு இரத்த சோகையை போக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்த இந்த சமையல் அறை குறிப்புகள் எல்லாம் பெண்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.